ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா காஸ்ட் எஃபெக்டிவான உரம் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து நிஜமாவே காஸ்ட் எஃபெக்டிவ் தான். இது வந்து நாம தான் ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் வந்துட்டு செடிகளுக்கு கொடுக்கலாம். மாதத்துக்கு ஒரு ரெண்டு தடவை கொடுத்துட்டு வாங்க, ரொம்பவே சூப்பரான ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ நார்மலாக எல்லா உரங்களுக்கும் பார்த்துட்டிங்கன்னா என்பிகே அதிகமாக இருக்குது, பொட்டாசு, மேக்னீஸு அது இருக்குது, இது இருக்குது அப்படின்னு சொல்லி தான் எல்லா செடிகளுக்குமே வந்துட்டு நம்ம இந்த உரங்கள் அப்படிங்கிறத பார்த்து பார்த்து கொடுக்குறோம். ஆனால் இந்த உரத்தை பொறுத்தளவில் நம்ம சாயிலோட ஃபர்டிலிட்டி லெவலை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்ல ஒரு உரம் அப்படின்னா இதுதான். ஸோ நிறைய உரங்கள் வந்து நம்ம ட்ரை பண்ணியிருப்போம் இல்லையா, அந்த பஞ்சகாவியம், மீன் அமிலம், அதுக்கப்புறம் மண்புழு உரம், ஹியூமிக் ஆசிட், சிவி ஜெல்லுன்னு நிறைய உரங்கள் வந்து நம்ம ட்ரை பண்ணியிருப்போம். நிறைய உரங்கள் வந்துட்டு நமக்கு ரிசல்ட்டும் கொடுத்துருக்கும். நமக்கு பர்சனல் ஃபேவரட்டாக ஒரு சில உரங்களும் இருக்கும். ஆனால் இந்த செடி வளர்கிறதுக்கு, பூக்கள் வைக்கிறதுக்கு, காய்கள் வைக்கிறதுக்கு இந்த உரங்கள் எல்லாமே யூஸ் பண்ணுவோம். மண்ணோட வளத்தை வந்துட்டு இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு, சாயிலோட ஃபர்டிலிட்டி லெவலை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு இந்த உரம் வந்து கொடுக்கலாம். ஸோ மாடி தோட்டத்துக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. க்ரோ பேக்ஸு, சீட்ஸு, உங்களுக்கு தொட்டிகள், அதுக்கப்புறமா வந்துட்டு மண்கலவை, ட்ரெயின் சிமெண்ட் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கொரியர் அண்ட் பார்சல் சர்வீஸ் மூலிமா அனுப்பிட்டு இருக்கோம். கோயம்புத்தூரில் இருக்கீங்க அப்படின்னா நமக்கு டெலிவரியும் அவைலபிளாக இருக்குது. டெலிவரி காஸ்ட் எக்ஸ்ட்ரா வரும். நாம் வைக்கிற செடி வந்துட்டு எப்படி வளருது, என்ன மாதிரி ஈல்டு தருது அப்படிங்கிறத பார்த்துட்டிங்கன்னா அந்த செடியோட மண் வளத்தை பொறுத்து தான் நம்ம சொல்லுவோம். ஸோ இது வந்து நல்ல மண்ணுங்க, இதில் என்ன போட்டாலுமே வளர்ந்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு சிலர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இது இந்த மண்ணில் என்ன போட்டாலுமே வளர மாட்டேங்குது, நானும் என்னென்னமோ உரமெல்லாம் கொடுத்து பார்த்துட்டேன், எதுவுமே செட் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிறது வந்து அந்த மண்ணோட சாயில் ஃபர்டிலிட்டி லெவலை பற்றி தான், அதை பொறுத்து தான் வந்து இந்த செடிகள் வளருதா வளரலையா அப்படிங்கிறது வந்து இருக்குது. ஸோ இந்த மண் வளத்தை ஃபஸ்ட்டு நம்ம இன்க்ரீஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமா நம்ம என்ன செடி வச்சாலுமே அது அவ்வளோ சூப்பராக நமக்கு ஈல்டு தரும். நம்ம கிளைமேட் வந்தாலும் சரி, கிளைமேட் இல்லை அப்படின்னாலுமே, ஆடிப்பட்டம்னாலும் சரி, தைப்பட்டம்னாலும் சரி, நமக்கு ஈல்டு தரணும் அப்படின்னா அந்த மண் வந்துட்டு நல்லா தரமான மண்ணாக இருக்கணுங்க. ஸோ இதுக்கான உரம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா ரொம்ப செலவே இல்லாமல் நம்ம வீட்டு கிச்சனில் வந்து இருக்கும் இல்லையா அந்த கடுகு. ஸோ இந்த கடுகு வந்துட்டு நமக்கு புண்ணாக்காவும் கிடைக்குது. ஸோ புண்ணாக்கா கிடைக்கிது அப்படின்னா நம்ம வந்து வாங்கி யூஸ் பண்ணலாம். நிறைய இடங்கள்ல வந்துட்டு தமிழ்நாட்டை பொறுத்தளவு நிறைய இடங்கள்ல வந்துட்டு கடுகு புண்ணாக்கு வந்து நமக்கு கிடைக்கிறதில்ல. நம்ம வந்து மெயினாக வந்து இந்த கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எல்லாம் யூஸ் பண்ணுறதுனால அதோட புண்ணாக்கு வந்து சீக்கிரமாக நமக்கு கிடைக்கிது. கடுகு புண்ணாக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் கிடைக்கிறது இல்லை. அதனால் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கடுகு இருக்கு இல்லையா வீட்டில், ஸோ அது வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஸோ இது வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி லிட்டர் தண்ணிக்கு மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுலேருந்து ஒரு எழுபது செடி வரைக்குமே நம்ம வந்து ஊற்றலாம். அதுக்கான அளவு நான் சொல்லிகிட்ருக்கேன். ஒரு கைப்பிடி எடு எடுக்கிறீங்க அப்படிங்கும்போது ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது கிராம் வைங்களேன் அதிகபட்சம். ஸோ இதை வந்துட்டு நல்லா பவுட்ரு பண்ணிடுங்க. பவுட்ரு பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம ரொம்ப மிக்சியில் போட்டு ஓட்டுறோம் அப்படின்னா அதோட எண்ணெய் பிரிஞ்சு வர்றது நமக்கு தெரியும். ஸோ கையில் வந்து அந்த ஒரு பிசு பிசுப்பு இருக்கிற மாதிரியே இருக்கும். ஸோ இந்த எண்ணெய் வருது அப்படின்னா அவ்வளோ நல்லது, நல்லா வந்து இன்னுமே நல்லா வேலை செய்யும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இதை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு சின்ன டப்பாவில் நான் வந்து கம்மியான குவான்டிட்டி எடுக்கிறனால ஒரு இரநூத்தம்பது எம்எல் ஒரு இரநூத்தம்பது கிராம் வெயிட் பிடிக்கிற மாதிரியான ஒரு டப்பாவில் போட்டுட்டு தண்ணி ஊற்றுறோம். ஸோ தண்ணி ஊற்றும் போது என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபுல்லாக ஊற்றிடக்கூடாது. ஒரு முக்கால் வாசி வந்து தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா தான் அது வந்து உள்ளே வந்து ஃபெர்மெண்ட் ஆகி அந்த கேஸ் ஃபார்ம் ஆகும் இல்லையா. ஸோ ஒரு ஃபெர்மெண்டேஷன் ப்ராசஸ் நடக்குது அப்படின்னா உள்ளே வந்து கேஸ் ஃபார்ம் ஆகும். ஸோ அதுக்கு வந்து அந்த ஸ்பேஸ் அப்படிங்கிறது வந்து நம்ம கொடுக்கணும். நம்ம அந்த ஸ்பேஸ் கொடுக்காம ஃபுல்லாக அடைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து வெடிச்சிரும். அது வந்துட்டு ஒரு முக்கால்வாசி வர மாதிரி தண்ணி ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு த்ரீ டேஸ்லேருந்து ஃபைவ் டேஸ் வரைக்கும் நம்ம வந்து நிழலில் வச்சுக்கலாம். ஸோ வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து ரெகுலராக அதை வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். அதை அந்த ஆட்டி ஆட்டி கொடுக்கும்போது அது உள்ள ஃபெர்மெண்டேஷன் ப்ராசஸ் வந்து ஈவனாக நடக்கும் நமக்கு. நல்லா ஆட்டி கொடுத்துட்டு இது எவ்வளோ நாள் வேணாலும் நம்ம வச்சு யூஸ் பண்ணலாம். அது வந்து புளிக்க புளிக்க நமக்கு வந்துட்டு நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ நமக்கு அந்த அளவுக்கு பொறுமை இல்லையே இல்லையா. அதனால இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணுறோம் அப்படின்னா ஒரு மூணுலேருந்து ஒரு அஞ்சாவது நாள் அப்படிங்கும்போது இது வந்து இரநூத்தம்பது கிராமோட பாட்டில் அப்படிங்கும்போது அதை வந்துட்டு ஒரு இரநூத்தம்பது எம் இருபத்தஞ்சு லிட்டர் தண்ணியோட மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். ஸோ ஒரு மூணு நாலு நாளுங்கும்போது அந்த கடுகோட அந்த எசன்ஸ் ஃபுல்லாமே அந்த தண்ணியில் இறங்கி அந்த கலரே மாறினது நமக்கு தெரியும். ஒரு மஞ்சள் கலர் மாதிரி இருக்கும். மேலே வந்துட்டு அந்த ஃபெர்மெண்டேஷன் ஆகிறதுக்கு வந்துட்டு அந்த இதான மாதிரி இருக்கும். ஸோ இதை வந்துட்டு ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் தண்ணியோட மிக்ஸ் பண்ணி நம்ம செடிகளுக்கு நார்மலாக கொடுத்துடலாம். இது வந்து நம்ம அரைச்சதுனால என்ன பண்ணோம் அப்படின்னா ஃபில்ட்ரு பண்ணுறது வந்து பெஸ்ட்டு. ஸோ ஃபில்ட்ரு பண்ணல அப்படிங்கும்போது அந்த திப்பி திப்பியாக இருக்கு இல்லையா, அது வந்து தொட்டியில் நின்றும். அப்போ அந்த தொட்டியில் நிற்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து எறும்பு வந்து ஃபுல்லாக எறும்பு தொல்லை வந்துடும். அதனால் அதை ஃபில்ட்ரு பண்ணிடுங்க. ஃபில்ட்ரு பண் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஒரு ஒரு தொட்டிக்கு வந்து ஒரு நூறு எம்எல்லேருந்து இரநூறு எம்எல் வரைக்கும் நம்ம கொடுக்கலாம். அந்த செடிக்கு செடியோட சைஸு அந்த அந்த மண் எந்த மாதிரியான தொட்டி அப்படிங்கிறத தகுந்த மாதிரி நம்ம வந்து கொடுத்துடலாம். ஸோ இது பார்த்துட்டிங்கன்னா என்னென்ன செடி கொடுக்கலாம் அப்படின்னா பூச்செடிகளுக்கு, காய்கறி செடிகளுக்கு, கொடி வகைகளுக்கு, அழகு செடிகளுக்கு எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். ஸோ இது வந்து என்பிகேவும் நிறையா இருக்குது, பொட்டாசியம், மெக்னீசியம் எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னாலுமே இதை இதை மெயினாக கொடுக்கறது பார்த்துட்டிங்கன்னா அந்த மண்ணோட வளத்தை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு தான். இல்லை உங்களுக்கு வந்துட்டு மண் சும்மா கிடக்குது, பெருசாக வந்துட்டு அதில் எதுவுமே வளரல அப்படின்னா கூட இந்த தண்ணீரை வந்துட்டு நம்ம வாரத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி யூஸ் பண்ணாத மண்ணுக்குமே நீங்கள் ஊற்றிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த மண்ணை ஒரு ஒரு மாதம் கழித்து நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணுற அளவுக்கு வந்துட்டு அதோட ஃபர்டிலிட்டி லெவல் அப்படிங்கிறது வந்து இதாயிரும், நல்லா பூஸ்டப் பண்ணி கொடுக்கும். இந்த உரம் வந்துட்டு நம்ம நார்மலாக செடிகளுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா மாதத்துக்கு ஒரு தடவை இல்லைன்னா பதினஞ்சு நாளுக்கு ஒரு தடவை, ஏன்னா கம்மியான குவான்டிட்டியில் கொடுக்கும்போது பதினஞ்சு நாளுக்கு ஒரு தடவை நம்ம தாராளமாக கொடுக்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்துட்டு ரொம்பவே எஃபெக்ட், ரொம்ப பெருசாக மெனக்கெட வேண்டியதில்லை இந்த உரம் தயாரிக்கிறதுக்கு. மெனக்கெடாமல் நம்ம வந்துட்டு ஒரு ப ஒரு அஞ்சு நாள் மூணு நாள் நமக்கு அந்த பொறுமை மட்டும் இருந்துச்சு அப்படின்னாலே ரொம்ப தரமான உரம் வந்து நம்ம தயாரித்து கொடுக்கலாம். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.